அனுர அரசால் மூடப்பட்ட சபாநாயகரின் அதிகாரப்பூர்வ இல்லம். யாழ் மாணவர்களின் கல்வி வளர்ச்சிக்கு உதவ விருப்பம் வெளியிட்டுள்ள ஜப்பானிய நிறுவனம். உப்பு இறக்குமதி மேலும் தாமதமாகும், உப்பு உற்பத்தியாளர்கள் சங்கம் தெரிவிப்பு. இம்மாத இறுதியில் வாகனங்களை தாங்கிய கப்பல் நாட்டிற்கு வருகை, வாகன இறக்குமதியாளர்கள் சங்கம் தெரிவிப்பு. கிளிநொச்சியில் இராணுவ உத்தியோகத்தர் மீது தாக்குதல். முல்லைத்தீவில் பேருந்து சாரதி மீது மர்ம நபர்கள் வாள்வெட்டு, தீவிர விசாரணையில் போலீசார். யாழில் நகைகளை திருடிய 4 இளைஞர்கள் கைது. கொழும்பு கிறிஸ் கட்டடத்தில் மீண்டும் தீப்பரவல். நாடாளுமன்ற உறுப்பினர்களின் கௌரவத்தை ஆளும் தரப்பே இல்லாதொழித்துள்ளது எனவும் நாட்டின் மூன்றாம் பிரஜையான சபாநாயகரின் உத்தியோகபூர்வ இல்லத்துக்கு செல்ல முடியாத நிலை உள்ளது எனவும் ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் தயாசிறி ஜெயசேகர சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் சபாநாயகரின் உத்தியோகபூர்வ இல்லம் மூடப்பட்டுள்ளது என தெரிவித்த அவர், எளிமையாக செயற்படுகிறோம் என குறிப்பிட்டுக் கொண்டு மக்கள் மத்தியில் தவறான நிலைப்பாட்டை அரசாங்கம் தோற்றுவிக்க வேண்டாம் எனவும் தெரிவித்தார். இது தொடர்பில் நாடாளுமன்றில் கருத்து தெரிவித்த அவர், நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஓய்வூதிய கொடுப்பனவை ரத்து செய்ய வேண்டும் என குறிப்பிடுபவர்கள் தமக்குரிய அனைத்து கொடுப்பனவுகளையும் பெறுகிறார்கள். கொடுப்பனவுகளை ரத்து செய்ய வேண்டும் என கூச்சலிடுவதற்கு முன்னர் சித்ரஸ்ரீ அறிக்கையின் பரிந்துரைகளை படித்து பாருங்கள். ஆகவே கொண்டு வரும் புதிய சட்டம் மூலம் கடந்த காலத்துக்கு செல்வாக்கு செலுத்தாது. ஆகவே ஆளும் தரப்புக்கு எந்தவித பாதிப்பும் ஏற்படாது என தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தியின் 159 பாராளுமன்ற உறுப்பினர்களின் சம்பளம் முழுமையான காசோலையில் மக்கள் விடுதலை முன்னணியின் கட்சி காரியாலயத்திற்கு செல்கிறது. அங்கிருந்துதான் இவர்களுக்கு சம்பளம் கிடைக்கிறது. இதை லஞ்சம் என்றே குறிப்பிட வேண்டும். ஆகவே வெளிப்படையாக செயற்படுகிறோம் என மக்கள் மத்தியில் குறிப்பிட்டுக் கொண்டு மக்களை ஏமாற்றாதீர்கள் என தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவிற்கும் நிப்பொன் அறக்கட்டளையின் தலைவர் ஜோஹை சசகாவாவிற்கும் இடையிலான விசேட சந்திப்பு ஒன்று இடம்பெற்றுள்ளது. குறித்த சந்திப்பானது நேற்று ஜனாதிபதி செயலகத்தில் நடைபெற்றது. இந்த சந்திப்பின் போது யாழ்ப்பாணத்தில் மாணவர்களின் கல்வி வளர்ச்சிக்கு உதவுவதில் தனது அமைப்பு குறிப்பாக கவனம் செலுத்துவதாக சசகாவா தெரிவித்துள்ளார். இலங்கையில் பொது சுகாதாரம், கல்வி மற்றும் மாற்றுத்திறனாளி சமூகத்தின் நலனை மேம்படுத்துவதில் நிப்பொன் அறக்கட்டளை பங்களிப்பதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார். மேலும் இலங்கையில் கிராமப்புற வறுமையை ஒழிப்பதே அரசாங்கத்தின் முதன்மையான முன்னுரிமை என்பதனை ஜனாதிபதி Anura Kumara Dissanayake எடுத்துரைத்துள்ளார். இதற்கிடையில் ஜப்பானுக்கும் இலங்கைக்கும் இடையிலான நட்பை மேலும் வலுப்படுத்துவதன் முக்கியத்துவமும் இந்த சந்திப்பில் வலியுறுத்தப்பட்டதாக ஜனாதிபதியின் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. சுகாதார அமைச்சின் உணவு கட்டுப்பாட்டு பிரிவினால் உரிமங்கள் வழங்குவதில் ஏற்பட்டுள்ள தாமதம் காரணமாக உப்பு இறக்குமதி மேலும் தாமதமாகும் என உப்பு உற்பத்தியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. இதன் காரணமாக நாட்டின் உப்பு தட்டுப்பாடு மேலும் அதிகரிக்கக்கூடும் என அதன் தலைவர் கனக அமரசிங்க தெரிவித்தார். உப்பு இறக்குமதி செய்வதற்கான கால அவகாசம் இந்த மாதம் 28ஆம் தேதியுடன் நிறைவடைவதாக கனக அமரசிங்க தெரிவித்துள்ளார்.
இந்த ஆண்டுக்கான கச்சத்தீவு திருவிழா எதிர்வரும் மார்ச் மாதம் 14ஆம் 15ஆம் தேதிகளில் நடைபெறவுள்ளது. திருவிழாவுக்கான ஏற்பாடுகள் தொடர்பில் ஆராய்வதற்கான கலந்துரையாடல் ஒன்று யாழ்ப்பாண மாவட்ட செயலகத்தில் நேற்று நடைபெற்றுள்ளது. இந்த சந்திப்பு தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்துரைத்த யாழ்ப்பாண மாவட்ட பதில் செயலாளர் மருதலிங்கம் பிரதீபன் இம்முறை சுமார் 9,000 பேர் கச்சத்தீவு திருவிழாவில் பங்கேற்பார்கள் எனவும் எதிர்பார்க்கப்படுவதாக குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை யாத்ரீகர்களுக்கான போக்குவரத்துக்காக இலங்கை போக்குவரத்து சபையின் பேருந்துகளும் தனியார் பேருந்துகளும் சேவையில் ஈடுபடுத்தப்படும் என யாழ்ப்பாண மாவட்ட பதில் செயலாளர் தெரிவித்துள்ளார்.
எதிர்வரும் மார்ச் மாதம் 14ஆம் தேதி 15ஆம் தேதிகளிலே நடைபெறவுள்ள கச்சதீவு உயர் திருவிழாவுக்குரிய ஏற்பாடு கலந்துரையாடல் இன்று நடைபெற்றது. இன்றைய இந்த கலந்துரையாடலில் இந்த திருவிழா தொடர்பாக எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் தொடர்பாக கலந்துரையாடப்பட்டது. அதிலே முதற்கட்டமாக தற்போது இந்த கச்சதீவு பிரதேசம் பொதுமக்களுடைய அந்த வழிபாட்டு இடத்திற்கு ஏற்ற வகையிலே தயார்படுத்துவதற்குரிய சுத்த நடவடிக்கைகள் கடற்படையினால் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. இந்த செயற்பாட்டிலே பிரதேச சபையினுடைய உத்தியோகத்தர்களும் இணைந்து கொள்ள இருக்கின்றார்கள். அன்றைய அந்த நிகழ்வுகளிலே கலந்து கொள்ளுகின்ற யாத்திரைகளுக்கான அனைத்து ஏற்பாடுகளும் இன்று கலந்துரையாடப்பட்டன. குறிப்பாக அங்கு குடிநீர் விநியோகம் மற்றும் மலசலகூட வசதிகள் தொடர்பாக ஆராயப்பட்டது. இன்றைய இம்முறை இவ்வருடம் இலங்கையினைச் சேர்ந்த 4000 யாத்திரிகர்களும் இந்தியாவினைச் சேர்ந்த 4000 யாத்திரிகளுமாக 8000 யாத்திரிகர்களும் அதற்கு மேலதிகமாக உத்தியோகத்தர்கள் ஏனைய பகுதியினர் சேர்ந்தவர்கள் 1000 பேருமாக கிட்டத்தட்ட 9000 பேர் இந்த திருவிழாவிலே கலந்து கொள்வார்கள் என எதிர்பார்க்கப்படுகின்றது. ஆகவே இவர்களுக்குரிய தேவைகளை கவனிப்பதற்குரிய ஏற்பாடுகள் தொடர்பான கலந்துரையாடலே இன்று நடைபெற்றிருக்கின்றது. இன்றைய கலந்துரையாடலில் இந்த அவர்களுக்குரிய உணவு வசதிகள், கலந்து கொள்கின்ற யாத்திரைகளுக்குரிய உணவு வசதிகள் தொடர்பாகவும் ஆராயப்பட்டிருக்கின்றது. அந்த வகையிலே யாத்திரைகளுக்கு 14ஆம் தேதி இரவு உணவும் அதே வேளையிலே 15ஆம் தேதி அவர்களுக்குரிய காலை உணவும் வழங்குவதற்குரிய ஏற்பாடுகள் தொடர்பாகவும் கலந்துரையாடப்பட்டது.
எதிர்வரும் 25ஆம் மற்றும் 27ஆம் தேதிகளில் இறக்குமதி செய்யப்படும் வாகனங்களை தாங்கிய கப்பல் ஒன்று இலங்கையை வந்தடையும் என இலங்கை வாகன இறக்குமதியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. எதிர்வரும் மார்ச் மாதத்தின் நடுப்பகுதியில் சகல வாகனங்களும் நாட்டுக்கு இறக்குமதி செய்யப்படும் என அந்த சங்கத்தின் தலைவர் பிரசாத் மானகே தெரிவித்துள்ளார். அத்துடன் குறைந்த விலையில் விற்பனை செய்யப்படும் வாகனம் ஒன்றின் விலை 55 லட்சம் முதல் 60 லட்சம் ரூபாய்க்கு இடைப்பட்ட விலையில் காணப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கடந்த நாட்களில் வாகன இறக்குமதிக்கான கடன் கடிதங்கள் விடுவிக்கப்பட்டன. இதன்படி எதிர்வரும் 2 அல்லது 3 வாரங்களின் பின்னர் தொடர்ச்சியாக வாகனங்களை கொண்டு வர முடியும். எனவே அதுவரையில் முற்பணம் செலுத்தி மோசடியாளர்களிடம் ஏமாற வேண்டாம் என நுகர்வோரிடம் கூறுவதாகவும் இலங்கை வாகன இறக்குமதியாளர்கள் சங்கத்தின் தலைவர் பிரசாத் மானகே தெரிவித்துள்ளார்.
வவுனியாவில் கிளீன் srilanka திட்டத்தில் முச்சக்கர வண்டி சாரதிக்கு தண்டப்பணம் விதிக்கப்பட்டதனால் அதிருப்தியடைந்த முச்சக்கர வண்டி சாரதி தனது வாகனத்தின் மேலதிக உதிரி பாகங்களை தனது காலால் உதைந்து உடைத்தெறிந்த சம்பவம் ஒன்று வவுனியாவில் நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. இலங்கை அரசாங்கத்தினால் அமல்படுத்தப்பட்டுள்ள கிளீன் srilanka திட்டத்தின் ஓர் அங்கமாக முச்சக்கர வண்டி, பேருந்து உள்ளிட்ட வாகனங்களில் பொருத்தப்பட்டுள்ள மேலதிக பாகங்களை அப்புறப்படுத்துமாறு போலீசார் தெரிவித்துள்ளதுடன் அவற்றினை அகற்றுவதற்கு கால அவகாசமும் வழங்கியிருந்தனர். அந்த வகையில் வவுனியா வைரவ புளியங்குளம் பகுதியில் கிளீன் srilanka திட்டத்தினை வவுனியா போக்குவரத்து போலீசார் முன்னெடுத்திருந்தனர். இதன்போது அந்த பகுதியினூடாக பயணித்து முச்சக்கர வண்டி ஒன்றினை வழிமறித்த போலீசார் முச்சக்கர வண்டியில் பொருத்தப்பட்டிருந்த மேலதிக உதிரி பாகங்களை அகற்றுமாறு தெரிவித்திருந்ததுடன் தண்ட குற்றப்பத்திரத்தையும் வழங்கியிருந்தனர். இதனால் அதிருப்தியடைந்த முச்சக்கர வண்டியின் சாரதி போலீசாரின் முன்னிலையிலேயே குறித்த உதிரி பாகங்களை காலால் அடித்து உடைத்திருந்ததுடன் ஏனைய பாகங்களையும் கழற்றி வீசிய சம்பவமும் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கிளிநொச்சி நகரப்பகுதியில் அமைந்துள்ள இராணுவத்தினரால் புனரமைக்கப்பட்ட பொழுதுபோக்கு மையத்தில் வைத்து இராணுவ உத்தியோகத்தர் மீது தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. கடந்த 6/2/2025 அன்று இரு குழுக்களுக்கு இடையே ஏற்பட்ட மோதலை சமரசம் செய்ய முற்பட்ட இராணுவ உத்தியோகத்தர் மீது இவ்வாறு தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. தாக்குதலுக்கு உள்ளான உத்தியோகத்தர் கிளிநொச்சி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு அங்கிருந்து மேலதிக சிகிச்சைகளுக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார். இச்சம்பவத்தில் தொடர்புடைய 9 சந்தேக நபர்களை போலீசார் கைது செய்து நேற்றைய தினம் கிளிநொச்சி நீதிமன்றில் முற்படுத்தப்பட்ட நிலையில் எதிர்வரும் 17ஆம் தேதி வரை சந்தேக நபர்கள் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். மேலும் இந்த சம்பவம் தொடர்பாக கிளிநொச்சி போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். துபாயில் கைது செய்யப்பட்ட பின்னர் இந்த நாட்டிற்கு அழைத்து வரப்பட்ட ரொடும்பு உபாலி என்ற சந்தேக நபர் தொடர்பில் தடுப்பு காவல் உத்தரவு பெறப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். சந்தேக நபர் மாத்தறை நீதவானின் உத்தியோகபூர்வ இல்லத்தில் நீதவான் முன்னிலையில் ஆஜர்படுத்தப்பட்ட பின்னர் இந்த உத்தரவு பெறப்பட்டுள்ளது. 39 வயதான ரொடும்பு உபாலி என்ற சந்தேக நபர் மாத்தறை பிரதேச குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு அழைத்து வரப்பட்ட பின்னர் இவ்வாறு தடுப்பு காவல் உத்தரவு பெறப்பட்டது. அதன்படி சந்தேக நபரை 7 நாள் தடுப்பு காவல் உத்தரவின் பேரில் திககொட போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைக்க அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் திருநெல்வேலி பாரதிபுரம் பகுதியில் உள்ள வீடொன்றில் நகைகளை திருடிய குற்றத்தில் 4 இளைஞர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கடந்த 3ஆம் தேதி வீடொன்றில் நகைகள் திருடப்பட்டதாக கோப்பாய் போலீஸ் பிரிவில் மேற்கொள்ளப்பட்ட முறைப்பாட்டின் பிரகாரம் போலீசார் மேற்கொண்ட விசாரணைகளின் அடிப்படையில் நேற்றைய தினம் குறித்த இளைஞர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட இளைஞர்களிடமிருந்து ஒரு தொகை நகைகள் மற்றும் பணம் என்பவை மீட்கப்பட்டுள்ளதுடன் 2 கிராம் 400 மில்லி கிராம் ஹெரோயின் போதைப் பொருளும் மீட்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட இளைஞர்களை போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைத்து போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
மருதானையிலிருந்து பெலியத்தை நோக்கி சென்று கொண்டிருந்த ரயிலின் 50இன் ஓட்டுநர் திடீரென இடைநடுவே தப்பியோடியதனால் 500க்கும் மேற்பட்ட பயணிகள் சிரமத்திற்குள்ளாகியுள்ளனர். நேற்று முன்தினம் மதியம் கொக்கல ரயில் நிலையத்தில் ரயிலை நிறுத்திவிட்டு ஓட்டுநர் இவ்வாறு சென்றுள்ளார். ரயில் கொக்கல ரயில் நிலையத்தை அடைந்ததும் ஓட்டுநர் தனக்கு உடல்நிலை சரியில்லாமல் இருப்பதாக தலைமை ஓட்டுநர் அதிகாரிக்கு தெரிவித்து கொக்கல ரயில் நிலையத்தில் ரயிலை நிறுத்திவிட்டு சென்றார். அதன் பின்னர் அவரை பற்றி எந்த தகவலும் கிடைக்கவில்லை. சில மணி நேரம் கழித்து வந்த கொக்கல நிலைய அதிகாரி ரயிலில் இருந்த பயணிகளை அனுப்பி வைக்க நடவடிக்கை எடுத்துள்ளார். இந்த நிலையில் சம்பந்தப்பட்ட ரயில் ஓட்டுநர் பணி இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளார். அவர் மீது ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் இது தொடர்பாக சிறப்பு விசாரணை ஆரம்பிக்கப்படும் எனவும் ரயில்வே துணை பொது முகாமையாளர் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்திலிருந்து முல்லைத்தீவு நோக்கி பயணித்த பேருந்தின் சாரதி மீது அடையாளம் தெரியாத நபர்கள் சரமாரியாக கூரிய ஆயுதத்தினால் தாக்கியுள்ளனர். குறித்த சம்பவம் நேற்றைய தினம் இரவு 8:50 மணியளவில் இடம்பெற்றுள்ளது. இதன்போது அரச பேருந்தின் சாரதியை தாக்குதலுக்கு இலக்காகியுள்ளதாக தெரியவந்துள்ளது. இதன்போது காயமடைந்த பேருந்தின் சாரதி கிளிநொச்சி வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். பேருந்தில் பயணித்த பயணிகள் நடுவீதியில் நீண்ட நேரமாக காத்திருக்க வேண்டிய நிலையும் ஏற்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக புதுக்குடியிருப்பு போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். வடமராட்சி கிழக்கு கட்டைக்காடு கடற்கரையில் கொக்கையின் போதைப் பொருள் கடற்படையினால் மீட்கப்பட்டுள்ளது. வடமராட்சி கிழக்கு கடற்பகுதிகளில் இடம்பெறும் சட்டவிரோத நடவடிக்கைகளை தடுப்பதற்காக வெற்றிலைக்கேணி கடற்படையினர் தொடர் கண்காணிப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த நடவடிக்கையின் ஒரு பகுதியாக நேற்று வெற்றிலைக்கேணி கடற்படையினர் கட்டைக்காடு கடற்கரை பகுதியில் கண்காணிப்பை மேற்கொண்ட வேளை கடற்கரை பகுதியில் சிறு பொதியில் இருந்து 1 கிலோ கொக்கையின் போதைப் பொருளை மீட்டுள்ளனர். மீட்கப்பட்ட போதைப் பொருளை மேலதிக சட்ட நடவடிக்கைகளுக்காக வெற்றிலைக்கேணி கடற்படையினர் மருதங்கேணி போலீசாரிடம் ஒப்படைத்துள்ளனர். கொழும்பு கோட்டையில் அமைந்துள்ள கிறிஸ் கட்டடத்தில் நேற்று இரவும் தீப்பரவல் ஏற்பட்டதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். கிறிஸ் கட்டடத்தின் 24வது மாடியில் குறித்த தீப்பரவல் ஏற்பட்டுள்ளது. கொழும்பு மாநகர சபைக்கு சொந்தமான 5 தீயணைப்பு வாகனங்களின் உதவியுடன் தீப்பரவல் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவரப்பட்டுள்ளது. முன்னதாக நேற்று முன்தினம் கிறிஸ் கட்டடத்தின் 33வது மாடியில் தீப்பரவல் ஏற்பட்டிருந்தது. இந்த தீப்பரவலினால் அங்கு காணப்பட்ட மரத்திலான பொருட்களும் தீக்கிரையானதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.